போட்டேன் அப்படியே நாட்டிட்டே இருங்க.
கூட்டுங்க கூட்டுங்க கூட்டுங்க
ம் ம்
நமக்கு வண்டி ஓட்டுறாப்புல அவர் நம்பர் கொஞ்சம் அடிங்க, பின்னாடி இருக்காரு.
ஆ
செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணாச்சி அவர்கள் இந்த இனிய பந்தயத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
அம்மாவுடைய 76வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் மற்றும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி ஓட்டப்பிடாரம் மேற்கொண்டு கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சத்து மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். அங்க பாருங்க, காலை நேரத்தில் கண்கள்லாம் காட்சி, கொம்பும் கம்பும் தலையுமா தெரியுது. கண்கள்லாம் காட்சி, கண்கள்லாம் காட்சி. போட்டு போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆதிரா யூராட்சி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டேவிட் பாண்டியன் பாளையங்கோட்டை.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் எஸ்பி ஹோட்டல் கயத்தா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கன்னியாகுமரி ஓட்டப்பிடாரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கரேடுகள் கணேசன் கச்சேரி தலாபுர பாரதன் நோக்கி எதிரலைப்பட்டு.
கொஞ்சம் மெதுவானே.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது கரேடு கற்குன்றை சுகுமார் மறையார் சத்யாகுமாரி நயினார் புறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆதிரா ஈராட்சி, ஆதிரா ஈராட்சி, ஆதிரா ஈராட்சி.
போதும் போதும் போதும், மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரேடு கற்குன்றை சுகுமார் மரியாள் குட்டி சத்யாசிவாரி நயினார் புறா. மூன்றாவது வந்து கொண்டு வானமாமலை பெருமாள் துணை டாக்டர் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கரேடி கருப்பத்துறை சுப்பமால் மல்லார் கொச்சி சத்யாசிவானி நைனார்புரம் மாற்றி வருகின்ற ஜாரதி மறையார் கொச்சி கந்தையா.
ஆ ரைட்டு, ஓட்டிக்கோங்க. இன்னும் சைடு வச்சுக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆளுநர் எதிரணைப்பட்டி ஆளுநர் எதிரணைப்பட்டி கணேசன் கச்சேரி தளவாய்புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கருகாக்குச்சி ஓட்டப்பிடாரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆதிரா ஈராட்சி. ஏழு பாட்டு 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 பாட்டு
அப்படியே சைடு வச்சுக்கோங்க. ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க.
வந்து கொண்டிருப்பது கரேடி கருப்பத்துறை சுப்பமால் மல்லார்குச்சி சத்யாசிவாணி நைனார்புரம் நைனார்புரம்.
ஸ்லோ பண்ணிக்கோங்க, ஸ்லோ பண்ணிக்கோங்க. முத மாடு போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சத்யாகுச்சி ஓட்டம் பிடாரமா ஆதிரேச எதிரடை பட்டியாக பைக்கட்டி வந்து ஸ்லோ போட்டோம்.
மெதுவா மெதுவா மெதுவானே
ஆதிரேச எதிரடை பட்டி கணேசன் கச்சேரி தளவாய் புறமா.
ஓட்டிக்கோங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
கச்சேரி தளவாய் புறமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது காலகதி ரைட் வச்சுக்கோங்க, காலகதி ரைட் வச்சுக்கோங்க, ரைட் வச்சுக்கோங்க. சும்மா பந்தயத்தை பாரு பாருங்க.
மெதுவா மெதுவா மெதுவானே.
நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதலாவதாக கரேடி கற்பத்திரை சுப்பமால் மருளால் கொத்தி சத்யாசுவாணி நயினார் புறா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தில் பிடிப்பதற்கு கரஞ்சாங்குச்சி ஓட்ட பிடாரமா தேவடிக்கா மகிமை கச்சேரி தளவாய் உரமா திருமலைச்சாமி அழகுமுத்து அகிலார்துறை திருமலைச்சாமி நினைவாக புஷ்பமணி கணேசன் ஓட்ட பிடாரமா.
என்ன இப்படி வெறித்தனமாக ஓட்டுறாங்களே இவங்க ரெண்டு பேரும். ஓட்டுறேன் ஓட்டுறேன், ஓட்டிக்கோங்க.
வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஆ
கரேடி கற்பத்திரை சுப்பமால் மருளால் குத்தி சத்யாசுவாணி நயினார் புறா.
எங்கே போகிறீங்களா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகிமை கச்சேரி தளவாய் புறா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சத்யாகுச்சி ஓட்ட
கேப் கிடைச்சா ரோட்டை விட்டு இறக்கி நிப்பாட்டினேன். ஆ ஆ வண்டி வரல, இறக்கி நிப்பாட்டுங்க. ரோட்டை விட்டு இறக்கிருங்க. மாடு திடீர்னு சைடில் வந்தாலும் வரும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுத்தமா போர்க்கட்டு மாட்டோடி பந்தயத்தில்
அந்த மண்ணில் இறக்கி நிப்பாட்டிருங்க. ஆ ஆ இறக்கி நிப்பாட்டிக்கோங்க. திடீர்னு மாடு வந்துச்சுன்னா நிப்பாட்டிக்கோங்க.
இந்த வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஆஹா ஓட்டிக்கோங்க. இதில் போவோம் நம்ம. எல்லாம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும் டிராக்டரு. நல்லா தான் இருக்கு. சவாரி நல்லா இருக்கு. ஆ நல்லா வருது. டிராக்டர் தான் தெரியுதா? ஓட்ட ஓட்ட முன்ன ஓட்டிட்டேன்.
பச்சை கொடி வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடி வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடி வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடி வருஷம் கட்டிக்கோ. ராயல்ல சாரதிங்க வருஷம் கட்டுங்க, வருஷம் கட்டுங்க, வருஷம் கட்டுங்க, வருஷம் கட்டுங்க, வருஷம் கட்டுங்க, சாரதிங்க வருஷம் கட்டிக்கோ, வருஷம் கட்டிக்கோ.
அப்போ மாதிரி நிப்பாட்டி வெயிட் பண்ணுங்க. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. ஓகே.
அதான் அதான் அதான். வழி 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 ஓட்டிக்கோங்க. பாய். இருங்க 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 இருங்க, மெதுவா. கேப் கிடைச்சா முன்ன போயிருங்கண்ணே. என்ன இப்படி ஓட்டுறாங்க? ஓட்டு முன்ன போய். ஐயோ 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 ஐயோ, என்ன இப்படி ஓட்டுறாங்க மாடு? ஓட்டிக்கோங்க, முன்ன வச்சுக்கோங்க. வேண்டாம் வேண்டாம். நல்ல சீன். ஓட்டிக்கோங்க.
ஓடினு ஓடினு
சுரேஷ் கார்த்திக் கூட்டலூரா, சுரேஷ் கார்த்திக் கூட்டலூரா, ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி புதியம்புத்தூர், முத்தூர் கருப்பசாமியா, MP Mahendran ஓட்டப்பிடாரம், இமாத் பூலாங்காலா பண்ணை சாகுல் இமாத் பூலாங்காலா விருதுநகர் மாவட்டத்துக்கு வருமாடு.
நடுவில் வச்சுக்கோ.
தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டமா? மாவட்டத்துக்கு வருமாடு, மாவட்டத்துக்கு வருமாடு. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, வல்லநாடு முருகனா, ஓட்ட பிடாரமா, புதியம்புத்தூர், புதியம்புத்தூர் முத்தூரா, புதியம்புத்தூர் முத்தூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுதான் இதாய ஓட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு சரண்யாக்குட்டி ஓட்ட பிடாரமா, முத்தூர் கருப்பசாமி முத்து, ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி புதிய புத்தூரா. பைக்கு வீடு வண்டியா தெளிவா எடுப்பாங்களே, நீங்க சத்தமா பந்துட்டு போட்டு பாருங்களேன். வண்டியில ஏறிக்கிட்டு அதையும் வீட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வருஷம் வீடு எடுக்கிறவங்க தெளிவா எடுப்பாங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா, வல்லநாடு முருகனா, கூடலூர் சுதீசா, அரிநாயபுரம் செல்வமா, கொட்டகுடி சாரதியா, பெரியாய்குறிச்சி நம்பி.
நடுவில் வச்சு ஓட்டிக்கோ.
நாடு வண்டி ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள், 18 வண்டிகள், 5 வண்டிகள் சரியாக.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
முதலில் ஓட்டாளிகள் கவனத்திற்கு வேகத்தடை இருக்கு. அடுத்தடுத்து வேகத்தடை, அடுத்தடுத்து வேகத்தடை. மாண்புமிகு தெய்வ புரட்சித் தலைவி அம்மாவுடைய 76வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அடுத்து இன்னொரு சுற்று பந்தயம் இருக்க. இன்னொரு அவன் கிடையாது, வேணாம். அவன் கொடி சொல்லிட்டேன்.
ஆ
வர்றாங்க படிக்கையா. முதலாக வந்து கொண்டிருப்பது சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி முத்தூர் கருப்பசாமி, கருப்பசாமி முத்தூர், கருப்பசாமி முத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி புதியம்புத்தூர், புதியம்புத்தூர் கருப்பசாமி முத்தூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போடு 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 போட்டு பைக்குடி போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம்பி மகேந்திரன், எம்பி மகேந்திரன் பட்டை சாகுல் இமா பூலாங்கா, இமா பூலாங்கா, இமா பூலாங்கா, சுரேஷ் பாண்டி கூட்டலூரா, சுரேஷ் பாண்டி கூட்டலூரா, கூட்டலூர் சுதீசா, அருணாபுரம் செல்வமா.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா, தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
காசி சாந்திலியா ரஞ்சித் ப்ரோ, ரஞ்சித் ப்ரோ, தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் சுசி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது MP Mahendran Ottapidaram, MP Mahendran Ottapidaram. தன்னை சாகுல் இமத் புலாங்காய், இமத் புலாங்கால் ஓட்டப்பிடாரம் புலாங்காய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி புதியம்புத்தூர் கருப்பசாமி முத்தூர், கருப்பசாமி முத்தூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது திருமலைசாமி நினைவாக பிச்சமணி கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரம். சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான முதலாவதாக தேடி முதலாவதாக தேடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட ரஞ்சித் பிரதர் தினேஷ் கார்த்திக், தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர், கூடலூர் சுதீஷ், கூடலூர் சுதீஷ்.
அண்ணே அப்படியே மொத மாட்டை விட்டுருண்ணே, இப்படி சைடில் வச்சுக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது MP Mahendran, MP Mahendran, MP Mahendran, MP Mahendran, MP Mahendran பண்ணை சாகு இமான் கூழாங்கால் ஓட்டி வருகின்ற சாரி அரிநாயகபுரம் செல்வா.
இதுலேயே ஓட்டிக்கோங்க.
மூன்றாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி புதியமுத்தூர் கருப்பசாமி முத்தூரா சரண்யாகுட்டி ஓட்ட பிடாரமா, கணேசன் ஓட்ட பிடாரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டமா.
உள்ள ஓட்டிருங்க.
முதல் பரிசை தட்டிச் சென்றது தினேஷ் கார்த்திக் தேனி மாவட்டம் கூடலூர்.
ஆ
இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது MP Mahendran Ottapidaram, MP Mahendran Ottapidaram. மூன்றாவது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி, நான்காவதாக கணேஷ்.
கீழே விழுந்துருவாங்க.